ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவிலிருந்து Pakistan பிரிக்கப்பட்ட போது கிராமங்கள், நகரங்கள் உட்பட பல சொத்துகள் பகிர்ந்து கொள்ளப்பட்டன. அதன்படி இரு பகுதிகளுக்கும் இடையில் ஓடும் நதிகளும் பகிர்ந்து கொள்ளப்பட்டன. இதில் முக்கியமானது சிந்து நதி நீர் ஒப்பந்தமாகும். சிந்து மற்றும் அதன் துணை நதிகளில் கிடைக்கும் நீரை பயன்படுத்துவதற்கான இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. உலக வங்கியின் மத்தியஸ்தம் மூலம் ஒன்பது ஆண்டுகாலம் தொடர்ந்து நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி மூன்று கிழக்கு பகுதி துணை நதிகளான பியாஸ், ரவி, சட்லஜ் ஆகிய மூன்று நதிகள் இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. மேற்கு பகுதி நதிகளான சிந்து, செனாப், ஜீலம் Pakistan கட்டுப்பாட்டுக்குள் அனுமதிக்கப்பட்டது. என்றாலும் இந்த ஒப்பந்தம் மூலம் சிந்து நதி நீரில் சுமார் இருபது சதவீதம் மட்டுமே இந்தியாவுக்கு வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் Pakistan உக்கு எண்பது சதவீதம் தண்ணீர் செல்கிறது. இரு நாடுகளிடையே போர்கள் மற்றும் பதற்றங்கள் இருந்த போதிலும் தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் பின்பற்றப்படுகிறது. என்றாலும் சிந்து நதிநீர் விஷயத்தில் தங்களுக்கு உரிய பங்கு கிடைக்கவில்லை என்பது இந்தியாவின் நீண்டகால குறைபாடாக உள்ளது. இந்நிலையில் அதிகரித்து வரும் மக்கள் தொகை மற்றும் தண்ணீர் தேவை அதிகரிப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அறுபது ஆண்டுகளுக்கு முந்தைய பழைய ஒப்பந்தத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என India வலியுறுத்தி வருகிறது. தொடர்ச்சியான எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தின் தாக்கமும் காஷ்மீரின் கிஷன்கங்கா மற்றும் ரட்லே ஹைட்ரோ திட்டங்கள் தொடர்பாக Pakistan எழுப்பும் சர்ச்சைகளும் இந்த ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய கோருவதற்கான காரணங்களில் ஒன்று என India குறிப்பிட்டிருக்கிறது. இதுகுறித்து இந்தியாவின் பாதுகாப்பு ஆய்வாளர்கள் கூறுகையில், நாட்டின் பெரிய அளவு, இதில் அதிகரித்து வரும் மக்கள் தொகை மற்றும் வளர்ந்து வரும் தண்ணீர் தேவை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த ஒப்பந்தம் நியாயமற்றது என்று கூறுகின்றனர். சில ஆய்வாளர்கள் இந்த ஒப்பந்தம் இந்தியாவை விட Pakistan உக்கு தான் நன்மையை அளிக்கிறது என்றும் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில்தான் ஒப்பந்தத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று Pakistan உக்கு India சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நோட்டீஸ் அனுப்பியது. மீண்டும் ஒரு வருடத்திற்கு பின்னர் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஆனால் இந்தியாவின் மறுபரிசீலனை கோரிக்கையை ஏற்று ஒப்பந்தத்தை திருத்துவதில் Pakistan இதுவரை ஆர்வம் காட்டவில்லை என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அண்மையில் கூறியுள்ளது. இந்தியாவின் மறு ஆய்வு கோரிக்கைக்கு காரணம் இந்த ஒப்பந்தத்தில் உள்ள கடுமையான விதிகள்தான். இதில் உள்ள விதிகளின்படி ஒப்பந்தத்தை விட்டு இரு நாடுகளும் விலக முடியாது. இன்னொரு கடுமையான விதி என்னவென்றால், Pakistan உக்கு ஒப்புக்கொண்ட மேற்கு நதிகளின் நீரளவை India எந்த காரணம் கொண்டும் குறைக்க முடியாது. ஏதேனும் பிரச்சினை என்றால் இரு நாடுகளும் பேசி ஒருமித்த கருத்து எட்டப்பட்டால் மட்டுமே பிரச்சினையை தீர்க்க முடியும். எந்த ஒரு தரப்பும் தனிச்சையாக செயல்பட முடியாது. ஆனால் மேற்கு நதிகளின் நீரை விரயமில்லாமல் நீர்மின் திட்டங்கள் உட்பட வேறு சில திட்டங்களுக்கு India பயன்படுத்தலாம் என்பதுதான்.
ஆனால் திட்டங்களுக்கான கட்டுமானத்திற்கு பல நிபந்தனைகளை ஒப்பந்தம் வரையறுத்துள்ளது. குறிப்பாக நீரை தேக்கி வைத்து எந்தவொரு திட்டத்தையும் India செய்யக்கூடாது. தனக்குரிய இருபது சதவீத நீர் பங்கை மட்டுமே அனுபவிக்க வேண்டும். அதேபோல பாகிஸ்தானுக்கு செல்லும் உரிய நீரை India தடுக்க முடியாது. India இந்த சலுகையை பயன்படுத்தி சில நீர்மின் திட்டங்களை செய்து வருகிறது. என்றாலும் கட்டுமானத்தின் போது Pakistan பல தொந்தரவுகளை அளித்து வருகிறது. இது காலத்தை கடத்துவதால் இந்தியாவால் நதிகளின் முழு திறனையும் பயன்படுத்தி நீர் மின்சாரத்தை திட்டமிட்டபடி உற்பத்தி செய்யவில்லை. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் ஜீலமின் கிளை நதியான கிஷன் கங்கா, பந்திபோரா மாவட்டத்தில் ராட்டில் நீர்மின் திட்டம் மற்றும் கிஷ்த்வார் மாவட்டத்தில் செனாப் ஆகிய நதிகளின் மேல் நதியின் இயற்கையான ஓட்டத்தை பயன்படுத்தி அதன் போக்கை தடுக்காமல் India மின் திட்டங்களை கட்டி ஆயிரத்து நூற்று எண்பது மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்து வருகிறது. ஆனால் இந்த திட்டங்களை பார்த்து பொறாமைப்படும் Pakistan இந்த திட்டங்கள் சிந்து நதிநீர் பகிர்வு ஒப்பந்தத்திற்கு எதிரானது என்று கூறி பலவித தடைகளை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. ஆனால் India ஆட்சேபனைகளை நிராகரித்தது. இதனால் இந்தியாவால் நதிகளின் முழு திறனை பயன்படுத்தி மேற்கொண்டு பல புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை. ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநில பொருளாதார ஆய்வின்படி India சிந்து ஒப்பந்தம் மூலம் பதினாறாயிரத்து நானூற்று எழுபத்தைந்து மெகாவாட் நீர் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறனை கொண்டுள்ளது. இருப்பினும் இன்று வரை மூன்றாயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று புள்ளி நான்கு ஆறு மெகாவாட் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நீடித்து வரும் சர்ச்சை காரணமாக India கடும் எரிச்சல் அடைந்துள்ளது. இதுகுறித்து பிரதமர் மோடி சில ஆண்டுகளுக்கு முன் கூறுகையில், தண்ணீரும் இரத்தமும் ஒன்றாக சேர்ந்து நதிகளில் ஓட முடியாது என்றார். அதேபோல நமது மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கிழக்கு நதிகளிலிருந்து தண்ணீரை திருப்பி ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாபில் உள்ள எங்கள் மக்களுக்கு வழங்குவோம் என்று ஆவேசத்துடன் கூறினார். அதே சமயம் இந்தியாவும் பாகிஸ்தானும் இதுவரை காஷ்மீர் அரசியலை மையப்படுத்தி ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கொள்கின்றன. ஆனால் இனி காஷ்மீர் ஒரு விவகாரமாக இருக்காது என்றும் இனி தண்ணீரை ஒரு ஆயுதமாக கொண்டு India மோத தயாராகி வருவதாக தெரிவிக்கின்றனர். ஏனெனில் India ஏற்கனவே முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவை நீக்கி காஷ்மீர் விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டது. இனிமேல் Pakistan இதுகுறித்து பேசினாலும் பயனில்லை. ஏனெனில் காஷ்மீரில் இந்தியாவுக்கு எதிரான எதிர்ப்புகள் அடங்கிவிட்டன. அதே சமயம் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்த சீனா, சவுதி அரேபியா உட்பட முக்கிய அரபு நாடுகள் இப்போது இது பற்றி பேசுவது இல்லை. Pakistan அரசியல்வாதிகளை தவிர வேறு மக்கள் யாரும் காஷ்மீர் விவகாரத்தில் ஈடுபட விரும்பவில்லை. இந்நிலையில் இந்தியாவுக்கு சர்வதேச அரங்கிலும் எல்லையிலும் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வரும் பாகிஸ்தானை வழிக்கு கொண்டு வருவதற்காக India இப்போது இந்த தண்ணீர் விவகாரத்தை ஒரு பிரம்மாஸ்திரமாக கையில் எடுத்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இந்நிலையில் ஒப்பந்தம் மறுபரிசீலனைக்கான பேச்சுவார்த்தைக்கு Pakistan ஒப்புக்கொள்ளும் வரை சிந்து நதிநீர் ஆணையத்தின் அனைத்து கூட்டங்களையும் India தற்போது ரத்து செய்துள்ளது. இது தவிர பாகிஸ்தானுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு India அழுத்தம் கொடுக்கலாம். மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் அல்லது உலக வங்கி மூலம் நடுவர் மன்றத்தை India நாடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே India சர்வதேச சுற்றுச்சூழல் சட்டங்களுக்கு ஏற்ப மாற்றங்களை செய்யலாம். இதற்காக பொருத்தமான விதிமுறைகளை மறுபரிசீலனை செய்ய பாகிஸ்தானை பேச்சுவார்த்தைக்கு இழுக்கும் ராஜதந்திர அழுத்தங்களை பயன்படுத்தலாம் என்றும் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்நிலையில் மேற்கு நதிகளில் India இப்போது மேற்கொண்டு வரும் நீர் மின்சார திட்டங்கள் நீரின் ஓட்டத்தின் மீது இந்தியாவுக்கு அதிக கட்டுப்பாட்டை கொடுக்கும் என்று Pakistan அஞ்சுகிறது. அதே சமயம் புதிய தொழில்நுட்பங்களை சிறந்த முறையில் பயன்படுத்த India தயாராகி வருகிறது. இது பாகிஸ்தானை அச்சுறுத்துவதாகவும் இதன் மூலம் பாகிஸ்தானை வெகு விரைவில் வழிக்கு கொண்டுவர இந்தியாவுக்கு வாய்ப்புகள் உள்ளதாகவும் வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.